ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் சில முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கம் கண்டக்ட் கண்டக்டர் இந்த பணியிடங்களை அதிக அளவில் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசனைகள் எல்லாமே கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டிடிசியோடைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு ஐயாயிரம் வேகன்சிஸ் தான் மாற்றலாம் அப்படின்ற வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா போட்டதே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அளவுக்கு ஆட்கள் போட்டிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு டைம் அவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஹால் டிக்கெட் வெளியிடுவது எப்போ வெளியிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் முதல் வாரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. தேர்வு தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இறுதி. ஸோ குரூப் ஃபோருடைய தேர்வுக்கு முதல் அந்த ஜூலை முதல் வாரத்தில் இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இறுதி வாரத்தில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நடுவில் குரூப் ஃபோர் தேர்வாக இருக்கும், அதற்கு முன்னாடி இருக்கலாம், இல்லை அதற்கு பின்னாடி இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து துறையில இந்த அறிவிப்பை தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் விரைவில் வெளியிட வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து தான் நம்ம பார்க்கலாம். டிஎன்எஸ் சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.